அனைவருக்கும் வணக்கம். ஒருவருக்கு எந்த பாவகத்தோடு சனி செவ்வாய் சனி ராகு சம்பந்தப்படுகிறாரோ அந்த பாவக பலன் நடக்காது என்பது நாம் உண்மையிலேயே கண்டறிந்த விஷயம்தான். சனி ராகு சேர்ந்து எந்த பாவகத்தில் அமர்கிறாரோ அந்த பாவகம் முழுமையாக கெடும். ஆறாம் வீட்டில் அமர்ந்தால் கடன் நோய் இருக்காது, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்தால் புத்திரபாக்கியம் கிடைக்காது. அதே சமயத்தில் ஏழாம் வீட்டில் இவர்கள் இருவரும் இணையும் நிலையில் மன வாழ்க்கை கண்டிப்பாக சிறக்காது. இந்த அமைப்பில் இந்த அமைப்பில் ஒரு இளமையிலேயே கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணின் ஜாதகத்தை பற்றி இந்த உதாரண வீடியோவில் பார்க்கலாம். சனி ராகு இணைந்து விட்டாலே அந்த பாவகம் இரு பெரும் பாவர்கள் இணைவால் அந்த பாவகம் முழுமையாக கெடும். இந்த உதாரண ஜாதகர் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா பத்தொன்பது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு மூணு நாற்பத்தி ஏழு பிஎம்ங்கிற அளவில் மதுரையில் பிறந்திருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது கும்பராசி, சதய நட்சத்திரம், கன்னி லக்கணம். லக்கணத்தில் கேது, ஆறாம் வீட்டில் சந்திரன், ஏழாம் வீட்டில் சனி ராகு, எட்டாம் வீட்டில் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டில் சூரியன் புதன் செவ்வாய். இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகத்தின் இளமையிலேயே ராகு திசை சென்று விட்டது. அடுத்து வந்த குரு திசையில் என்னதான் ஏழாம் வீட்டில் சனி ராகு இருந்தாலும் குரு பன்னிரெண்டில் மறைந்தாலும் உபய லக்னங்களுக்கும் குரு பன்னிரெண்டில் மறைவது நல்லதுதான் என்பதன் அடிப்படையில், மேலும் சூரிய கேந்திரத்தில் இருக்கிற சந்திரனின் பார்வையை குரு வாங்கி இருப்பதாலும், குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இங்கு மறைந்தாலும் திக்பலத்துக்கு அருகில் இருப்பதாலும், பன்னிரெண்டில் மறைந்து விட்டாலே ஒரு கிரகம் கெட்டுவிட்டது என்று அர்த்தமில்லை. ஒரு கிரகம் எங்கே இருக்கிறது என்பதை விட எப்படி இருக்கிறது என்பதில் தான் பலன் சொல்லும் சூட்சமே அடங்கி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த ஜாதகருக்கு குரு தசை பிற்பகுதியில் திருமணமும் அதன் மூலமாக இரண்டு ஆண் குழந்தைகளும், ஏனென்றால் குரு அடுத்த திசை நடத்தால் ஆண் குழந்தைகள் பிறக்கும் என்பதற்கிணங்க இந்த ஜாதகருக்கு குரு திசை இறுதியில் ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்தவுடன் ஜனி திசையிலேயே இந்த இவருடைய கணவர் இவரை விட்டு பிரிந்து சென்று விடுகிறார். குடும்பத்தின் மேல் அக்கறை இல்லாமல் இந்த ஜாதகர் பிரிந்து சென்று விடுகிறார். அதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் ஏழாம் பாவகத்தில் சனி ராகு அமர்ந்தவர் தான். ஏழாம் பாவகத்தில் சனி ராகு அமரும் நிலையில், அதாவது அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட பலன் நடக்காது என்பதற்கிணங்க சனி திசை ஆரம்பித்தவுடன் இந்த ஜாதகர் மனவாழ்வை இழக்கிறார், அதாவது கணவனால் கைவிடப்படுகிறார். இங்கே சுக்கிரன் பனிரெண்டில் எட்டில் மறைந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பதாலும் சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைந்திருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு எப்படியாவது தாம்பத்தியம் கிடைக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் குரு திசையில இந்த ஜாதகருக்கு திருமணம், இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். சனி திசை ஆரம்பித்தவுடன் இந்த கணவர் பிரிந்து சென்றிருக்கிறார். பிறகு மகன்களின் கண மகன்களை வளர்த்துக் கொண்டு ஆளாக்கி கொண்டு இந்த தாய் சிரமப்படுகிறார். இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் சனி ராகு அமர்வதுதான். இங்கே ஏழாம் பாவகாதிபதி அதிநட்பு வீட்டில் அமர்ந்தாலும் ஏழாம் பாவகத்தில் சனி ராகு அமர்வது அங்க கூடவே அவர்கள் தசை வரும்போது கண்டிப்பாக அந்த பாவக பலனை நடத்த விடமாட்டார்கள். இங்கே சனி தசை வரவில்லை என்றால் பெரிய கெடுபலன்கள் எதுவும் நடந்திருக்காது. கணவரும் இந்த ஜாதகருடன் வாழ்ந்திருப்பார். ஆனால் எந்த ஒரு பாவகத்தில் சனி ராகு சம்பந்தப்பட்டு சனி தசையோ ராகு தசையோ அந்த ஜாதகருக்கு வரும்போது சுபர்களின் தொடர்பு இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக மனவாழ்வில் விரிசல் உண்டாகும் அல்லது விவாகரத்து நடக்கும். இந்த ஜாதகை பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய கணவர் பார்த்தீங்கன்னா விவாகரத்தெல்லாம் எதுவும் கொடுக்கல, ஆனால் மனைவியை கைவிட்டு விட்டு சென்று விட்டார்.
அதாவது உறவினர்களிடமோ ஏதோ ஒருவரிடமோ தான் தோன்றித்தனமாக மன வாழ்க்கையை உதறி தள்ளிவிட்டு சென்று விட்டார். இதுக்கு காரணம் ஏழாம் வீட்டில் இருக்கும் சனி ராகு தான். இங்கே சுக்கிரனும் எட்டில் மறைந்துதான் குருவின் பார்வையில் இருக்கிறார். மேலும் ஏழாம் பாவகாதிபதி பன்னிரெண்டில் மறைந்து அதிநட்பு பெற்ற காரணத்தினால் இந்த ஜாதகருக்கு திருமணமும் இரண்டு ஆண் குழந்தைகளும் இருந்தாலும் மன வாழ்க்கை நீடிக்காமல் செய்வது சனி ராகு தான். லக்கணத்திலேயே சனி ராகு இருந்து சுப தொடர்பு இல்லாவிட்டால் அந்த ஜாதகம் வாழ்க்கை வாழ தகுதியற்றவராகி விடுவார். அதே போன்று இரண்டாம் இடத்தில் சனி ராகு அமர்ந்தால் குடும்பம் தனம் வாக்கு கெடும். இப்படி ஆறாம் பாவகத்தில் சனி ராகு அமர்வது நல்லது. ஆனால் சனி ராகு அமர்ந்து ஆறாம் பாவகாதிபதி என்ன நிலையில் இருந்தாலும் ஆறாம் இடத்துக்கு திருப்பலன்கள் நடக்காது. ஏனென்றால் ஆறாம் பாவகத்தில் சனி ராகு இரண்டு கிரகங்கள் இருள் கிரகங்கள் ஆக்கிரமிக்க செய்கிறார்கள். அதே சமயத்தில் சனி ராகு திசையில் வந்தால் ஜாதகருக்கு ரோட்டிற்கு கூட வந்து விடுவார். எனவே சனி ராகு எந்த பாவகத்திலும் சுபர் தொடர்பு இல்லாத பட்சத்தில் அமைவது நல்ல நிலை அல்ல. இங்கே ஒன்பதாம் பாவகாதிபதி எட்டில் மறைந்து குருவின் பார்வையை பெற்றதாலும் குரு அதிநட்பு வீட்டில் சந்திர கேந்திரத்தில் திக்பலத்துக்கு அருகில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு இரண்டும் ஆண் குழந்தைகளாக இருக்கிறார்கள். இரண்டு குழந்தைகளும் தாயாரை பேணி காத்து வருகிறார்கள். அதே சமயம் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை வந்த உடனே கணவர் இழப்பு, உடல் ரீதியான தொந்தரவுகள், குறிப்பாக காலை கால் நடக்க முடியாத சூழ்நிலை போன்ற கெடுபலன்கள், ஆறாம் இடத்தில் ஏழில் இருந்தால் கணவனால் பிரச்சனை, நோயால் பிரச்சனை போன்ற பிரச்சனைகளை இந்த சனி ராகு ஏழாம் இடத்தில் இருப்பதன் வழியாக இந்த ஜாதகருக்கு தந்து இளமையிலேயே குழந்தை பிறந்தவுடன் குழந்தைகளை வளர்க்க வளர்க்கக்கூட இந்த கணவனின் உதவி கிடைக்காமல் இந்த தாயார் தனிமரமாக கஷ்டப்பட்டு இரண்டு குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். இதற்கு காரணம் ஏழாம் பாவகத்தில் சனி ராகு அமர்வுதான். எனவே ஒரு பாவகத்தில் சனி ராகு அமரும் போது அந்த பாவக பலன் நடக்காது என்பதற்கு இந்த ஜாதகம் நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.